எமது பிராந்திய பொறியியலாளர்
கடந்த காலங்களில் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த பிரதேசங்களை நெறிப்படுத்தி ஒரு சரியான ஒரு பயன்பாடு, மக்கள் பயன்பாட்டுக்கு ஏற்ற விதமாக மாற்றியமைத்து அதனூடாக அதனை அந்த பிரதேச மக்களும் நன்மை அடையக்கூடிய விதமாகவும், அதே நேரம் தவறான விடயங்கள் இடம்பெறாமல் தடுப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் இதை அமைத்துக் கொள்ள முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த அடிப்படை தேசிய ரீதியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக இலங்கை பூராகவும் எங்களது வேலை திட்டம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனை போன்று பல விடயங்களும் நாங்கள் இந்த காலகட்டத்திலே நாங்கள் செயற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி பணிகளுக்காக கிட்டத்தட்ட இன்று நாங்கள் ஒன்பதினாயிரம் மில்லியனை கடந்த வேலை திட்டங்களை செயற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் எங்களது டிசிசி மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அந்த வேலை திட்டங்களின் விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் கலந்து ஆலோசித்தோம். அதே போன்று எங்களது இந்த காலப்பகுதியிலே மக்களுக்கு அவர்களுக்கு அவசியமான நேரம் முக்கியமாக அவர்களுக்கு நீண்ட காலமாக தேவையாக கருதுகின்ற விடயங்களுக்கு தான் கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளை நாங்கள் மேற்கொண்டார். வீதி அபிவிருத்தி அல்லது சுகாதாரம் சார்ந்த விடயங்கள் அல்லது அனைத்து துறைகள், மீனவர்கள், விவசாயிகள் போன்ற அவர்களது நன்மை அளிக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் முன்னுரைப்படுத்தி அந்த வேலை திட்டத்துக்கான நிதிகளை வழங்கி செயற்படுத்துவோம். ஆகவே இந்த வருடத்தின் இறுதி காலாண்டுக்குள் நாங்கள் சென்றிருக்கிறோம். இந்த வேலை திட்டங்களை பூர்த்தி செய்யப்படும் வெகு விரைவில். அதனை போன்று வருகின்ற வருடத்திலும் இன்னும் பல அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான தயார்களை நாங்கள் செயற்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
முதலாவது அடிக்கல்லை நாட்டுவதற்காக எமது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருமாகிய கௌரவ கந்தசாமி பிரபு ஐயா அவர்களை அழைக்கின்றோம். அடுத்ததாக அடிக்கலை நாட்டுவதற்காக எமது மதிப்பு அடிக்கலை நாட்டுவதற்காக எமது பிராந்திய பொறியியலாளர் கரையோர பேணல் மற்றும் மூலவள திணைக்களத்தின் அடுத்ததாக அடுத்ததாக மதிப்புக்குரிய மண்முனைப்பற்று பிரதே ஐயா அடுத்த அடிக்கல்லை நடுவதற்காக.